பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு டாபிக் தான். எல்லாரும் ஏன்னா இந்த ஆத்திகம் நல்ல வளர்ந்து நிறைய கோயில்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் நாத்திகவாதிகளும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். கடவுள் எங்கே இருக்கின்றார், கண்ணுக்கு தெரிகின்றாரா, எல்லா காரியங்களையும் துணை புரிகின்றாரா என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் அந்த நாத்திகவாதிகள் அடிக்கடி உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு சின்ன கதை மூலமா சொல்றேன். ஒரு 15 இராணுவ வீரர்கள் அந்த குழுவினுடைய தலைவர் மேஜரோட இமாலயாவிலே 3 மாத காலம் பணிபுரிய மேலே சென்று கொண்டிருந்தார்கள். குளிர்ந்த சீதோஷ்ண நிலையிலும் இடையிடையே பனிமலையும் அவர்கள் மலையேறுவதை கடினப்படுத்தியது. அவங்க வழக்கமாக ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. ஒரு 2 மைல் 4 மைல் நடந்து அந்த மாலை நேரம் வந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு தண்ணீர் வசதி மற்றும் இளைப்பாறக்கூடிய இடமாக இருந்தால் அங்கே இருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு இரவு கழித்து விட்டு அடுத்த காலையில பயணத்தை தொடரலாம்னு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மதியத்தில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தேநீர் இருந்தால் மிக சௌரியமாக இருக்கும், மனதிலே தெம்பு கிடைக்கும்னு அந்த மேஜரும் அந்த இராணுவ வீரர்களும் மனதுக்கு ஆசை வந்தது. அது வெற்று ஆசை என தெரிந்தும் அப்படியே ஒரு மணி நேரம் நடந்துட்டே இருக்காங்க. அங்க பார்த்தீங்கன்னா அந்த இமாலய பனிமலை காட்டுக்குள்ளே ஒரு சின்ன கடை இருந்தது. என்னன்னா தேநீர் கடை மாதிரியே இருந்தது. ஆனா அந்த தேநீர் கடை பூட்டப்படாமல் இருந்தது. ஆனா அதிர்ஷ்டம் இல்லையே, தேநீர் காணோம், யாரும் அங்க இல்லையே, சரி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து விட்டு மறுபடியும் நடக்கலாம்னு எல்லாம் அந்த வெளியில ஒரு அந்த திண்ணை மாதிரி பலகையில போட்டிருக்காங்க. அப்போ ஒரு இராணுவ வீரர் சொல்றாரு, ஐயா தேநீர் கடை தான், உள்ளே தேநீர் தயாரிக்க எல்லாம் இருக்கலாம், நாம பூட்டை உடைத்து பார்க்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அந்த மேஜருக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. இருந்தாலும் தன்னுடைய தளர்ந்த வீரர்களுக்கு, அசதியாக இருப்பவர்களுக்கு தேநீர் கொடுக்க பூட்டை உடைப்பதா, இப்படி ஒரு தகாத காரியத்தை செய்யாமல் இருப்பதா, செய்யலாமா அப்படின்னு குழப்பமாக இருந்தது. இருந்தாலும் அவருடைய அறிவை விட மனம் ஜெயித்தது. சரி பூட்டை உடைங்க உள்ள பார்க்கலான்னு பூட்டை உடைச்சு உள்ள பார்த்தா அங்க தேநீர் கடைக்க அனைத்து பொருட்களும் பால், சர்க்கரை, பிஸ்கட் வரைக்கும் எல்லாம் இருந்தது. அனைவரும் அந்த 2 பேக்கெட் பிஸ்கட் எடுத்து பசிக்கு எல்லாரும் சாப்பிட்டு விட்டு தேநீர் போட்டு சாப்பிட்டு விட்டு செல்கின்றார்கள். அப்ப பூட்டை உடைத்து தேநீர் மற்றும் பிஸ்கட் உண்டோம். இது நம்ம ஒரு திருடர்கள் அல்ல, இது ஒரு சுற்றுச்சூழல் நம்முடைய தேவையினால தேசத்தை காக்கக்கூடிய தேசத்தாயின் பிள்ளைகள் நம்ம. இருந்தாலும் பூட்டை உடைச்சு ஒருத்தர் உடமையை அவங்களுடைய பர்மிஷன் இல்லாம பயன்படுத்தியது தப்பு நினைச்சிட்டு அந்த மேஜர் வந்து ஒரு 1000 ரூபாய் 2 500 ரூபாய் நோட்டு எடுத்து அந்த சக்கரை டப்பாவுடைய கீழே வைத்து கதவை மூடிவிட்டு குற்ற உணர்ச்சியை துறந்து புறப்படுகின்றார். அடுத்த 3 மாதத்துல அவங்க தலைமையில வீரர்கள் அந்த தீவிர கிளர்ச்சிக்கு உள்ளாகக்கூடிய இடத்திலே பணியாற்றி அப்புறம் அடுத்த குழு வந்தவுடனே அவங்க ரிட்டர்ன் வராங்க. வரும்போது அதே தேநீர் கடை, ஆனா இப்ப அந்த கடை வந்து திறந்திருந்தது. என்னடா கடை திறந்திருக்குதே, அந்த முதலாளியும் இருந்தார். அவரை பார்த்து பரவாயில்ல, நம்மளுக்கு கூட 15-16 பேர் விருந்தாளிகள் வந்திருக்கலாம் இல்லைன்னு அந்த தேநீர் கடைக்காரர் வந்து வரவேற்கிறார். அப்போ எல்லோருக்கும் அவர் தேநீரும் பிஸ்கட்டும் கொடுக்கின்றார். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தேநீர் வியாபாரத்தை பற்றியும் அவர் வாழ்க்கை சூழல் பற்றியும் அந்த வயதானவரிடம் மேஜர் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. அவரிடம் பல அனுபவ கதைகள் இருந்தது. இருந்தாலும் நிறைந்த நெஞ்சுடன் கடவுள் பக்தியும் இருந்தது. ஒரு வீரர் கேட்டாரு, தாத்தா, கடவுள் இருக்கிறார் என்பது உண்மையெனில் அவர் எதற்கு உங்களை வந்து இந்த இமாலய பனிமலை இதுல ஒரு கடை வச்சு அவ்வளவு வாடிக்கையாளர்களும் வரமாட்டாங்க, உங்களை வியாபாரம் பண்ணுவதற்கு வச்சிருக்காங்களேன்னு கேட்கும்போது அந்த கடைக்காரர் சொல்றாரு, தம்பி அப்படி சொல்லாதீங்க, கடவுள் நிச்சயமாக இருக்கின்றார். ஏன்னா எனக்கு சான்று இருக்கின்றது. 3 மாசத்துக்கு முன்னால சில தீவிரவாதிகளுடைய தாக்குதலால் என்னுடைய மகன் தாக்குதலாகி அவனை வந்து மருத்துவ மனையில சேர்த்திட்டு வந்தேன். கூட்டிட்டு அங்க போய் அவங்க எழுதி கொடுத்த மருந்தை வாங்க என்னிடம் பணம் இல்லை. தீவிரவாதிகளுக்கு பயந்து யாரும் எனக்கு கடன் கொடுக்கவும் இல்லை. என் நம்பிக்கை போய்விட்டது. கடவுளிடம் அழுதேன். ஐயோ கடவான்களே, கடவுள் என்று என்னுடைய கடைக்கு வந்திருக்கின்றார் தெரியுமா? நான் அழுது ஆற்றிக்கொண்டு கடைக்கு வந்தபோது என்னுடைய கடையினுடைய பூட்டு உதைக்கப்பட்டிருந்தது. என்னுடைய முகம் முழுவதும் சோர்ந்து ரொம்ப வாடி வதங்கி விட்டேன். என்னடா இது, கையில காசும் இல்லை, இந்த நேரத்துல கடை பூட்டை வேற உடைச்சிட்டு யார் போயிருக்காங்கன்னு பார்த்தா அதுல வந்து அந்த சர்க்கரை டப்பாவுக்கு கீழே 1000 ரூபாய் 2 500 ரூபாய் நோட்டு வச்சிருந்தாங்க. உங்களுக்கு என்னால் அந்த 1000 ரூபாயினுடைய அந்த நேரத்தை மதிப்பை வார்த்தைகளால் சொல்ல இயலாது. கடவுள் இருக்கின்றார் என்பதற்கு இதை விட நான் என்ன சொல்ல வேண்டும்? அந்த பணத்தை கொண்டு போய் உடனே வந்து மருத்துவமனையில மருந்துகள் வாங்கி என்னுடைய மகனுடைய உயிரை காப்பாற்றினேன். ஆக அந்த மேஜர் எழுந்து இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் டீ பிஸ்கட்டுக்கு மறுபடியும் பணம் கொடுத்தாரு. ஐயா, உங்க தேநீர் வந்து மிக அபாரம். அதை விட ஓரம் படிந்த அந்த கண்ணிலே ஓரம் படிந்த ஈரத்தையும் 15 பேருடைய கண்ணில் பார்க்க முடிஞ்சது. இது என்னன்னா, யாரும் யாருக்கும் கடவுளாகலாம். பெறுவதை விட அதிகமாக கொடுங்கள், வெறுப்பதை விட அதிகமாக நேசியுங்கள். அன்பேதான் கடவுள். உங்களால் முடிந்தவரை யாருக்காவது ஒரு உதவி செஞ்சு கொண்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா, கடவுள் அந்த உண்மையின், அந்த உதவியின் மூலமாக, அந்த அன்பின் மூலமாக, பாசத்தின் மூலமாக மற்றவருக்கு உணர்த்துவார் என்பதை விளக்குவதற்காகத்தான். எனவே கடவுள் எங்கிருக்கிறார், ஏன் இருக்கிறார், எப்படி இருக்கின்றார், நம்மை பார்க்க மறந்து விட்டாரா என்று கவலைப்படாமல் உள்ளன்போடு கடவுளை தியானம் செய்பவர்களுக்கு கடவுள் வந்து தக்க தருணத்தில் உதவுவார் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.